அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ள நவக்கிரகங்களின் காரணமாக மேஷ ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஏன்னா ஜூலை மாதம் முடிவதற்கு இன்னும் 7 நாட்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களில் அதிரடியான மாற்றங்களும் சேர்க்கையும் நிகழவிருக்கிறது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள அதிரடியான தாக்கத்தை அது ஏற்படுத்த போகிறது. அது நன்மையாக இருக்க பெற போகிறதா அல்லது தீமையாக இருக்க பெற போகிறதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்கும்போது நல்லபடியாகவே இருக்குங்க. வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படாது. கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள் தங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து பேசுவாங்க. அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. சக பணியாளர்கள் தங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடம் மாறுதல் வந்து கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. அதே சமயம் தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முறையில் ஒத்துழைப்பு வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழ்நிலையும் இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்படலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சிறு சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையான பணம் இருக்கிறதுனால செலவுகளை சமாளிக்கிறதுல பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ செலவுகளும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அலுவலகத்தில் வந்து திருப்திகரமான போக்கே இருக்குங்க. வேறு வேலைக்கு செல்ல விரும்புகிறவங்க அதற்கான முயற்சிகளில் தற்போது நீங்கள் ஈடுபடலாம். அதற்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி வியாபாரம், தொழில் இது எல்லாமே எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரைவுபடுத்துவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அலுவலகத்தில் கொஞ்சம் கூடுதல் நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாகும். அதே மாதிரி அதற்கு ஏற்றவாறு தங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் இடம் இருக்கு. நீண்ட நாட்களாக தங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாக ஆரம்பிச்சிடும். செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். பணியின் காரணமா பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடுது. மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்துல சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகளில் மட்டுமே கவனத்தை செலுத்த வேண்டியது மிக முக்கியம். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய இருக்கும். அதற்கு நிகரான லாபத்தை தங்களால் அடைய முடியும். பற்று வரவு சுமூகமாக நடக்குங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. அனாவசிய செலவுகள் எதுவுமே ஏற்படாது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே மாதிரி பணியின் காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தையும் வாங்குவீங்க. வெளியூரில் வெளியில் வந்து சாப்பாடு சாப்பிட்றதோ உணவுகளை அருந்துவதோ இல்லை நேரம் தவறி உண்பதையோ வந்து கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வந்து உற்சாகமாக உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். அதனால் நன்மையே உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கலாம். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான போக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வேலையில நீங்க கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வேலையை திறம்பட செய்து பாராட்டையும் வந்து பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் வந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க.
வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும். நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில் கையில் பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியாக முடிச்சிடுவீங்க. வியாபாரத்தில் எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்தில் ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது வந்து ஆரோக்கிய கோளாறுகளை வந்து ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும். அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க. வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள், மனைவி இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும். அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய துவங்கலாம். காரிய தடைகள் இந்த நேரத்தில் விலக்க ஆரம்பிச்சிடும். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க பிள்ளையார் சுழியும் போடுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து வேலையில் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளை அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மன தைரியம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க.